ஒரு நாள் உங்களுக்கு தெரியும். ஆனா தெரிந்த போது காலமோ வாய்ப்போ மீண்டும் திரும்பாது. வாழ்க்கை நம் காதுக்கு பல முறை சொல்கிற, ஆனாலும் நாம் அணைத்துவிடும் சில உச்ச பாடங்கள் உள்ளன. நீங்கள் இப்போ கேட்டுக்கொள்ள வேண்டியது, இந்த பாடங்களை இன்றே தெரிந்து கொண்டால் என் எதிர்காலம் எவ்வளவு வேகமாக மலரும் என்ற கேள்வி. அனைவரும் பொதுவாக மாறுபடாத பாதையில் நெடுகிச் செல்கிறோம், பிரசவம் முதல் படுகை வரை. அந்த பாதையில் சில சமயங்களில் கப்பல் கலக்கக்கூடிய புயல்களும் கடைசி மூச்சை வரை வழிகாட்டும் ஒளிப்பம்புகளும் இருக்கின்றன. இந்த கழிவு, தோல்வி, மொழிவழி, நம்பிக்கை குறை போன்ற சோதனைகளின் இடையே மிக அரிய கற்றலை நம் முன்னோர்கள், உளவியல் ஆய்வுகள், பண்பாட்டுக் கதைகள் அருளிச் செய்கின்றன. இவ்வேளையில் நாம் தொகுத்து வழங்கப் போகும் பத்து முக்கிய வாழ்க்கை பாடங்கள் உங்கள் நாளைய முடிவுகளை இன்று பரிசோதித்து மாற்றப்போகும் சக்தி கொண்டவை. நான் இப்போ பகிரப்போகும் எல்லா தகவல்களும் முற்றிலும் இலவசம். நன்றி தெரிவிக்க இந்த காணொளிக்கு விருப்பம் கொடுத்தால் மகிழுவேன். சிலர் இப்போதே விலகலாம் நினைக்கிறீர்கள் என்றால் அது மிகப்பெரிய தவறு. கடைசி வரை கவனிக்காவிட்டால் வெற்றியை துளைக்கக்கூடிய ரகசியங்கள் உங்களிடம் விலகிச் சென்றுவிடும். ஒரு காஃபி எடுத்துக்கொண்டு நிம்மதியாக உட்காருங்கள். பயணம் இப்போ துவங்குகிறது. பாடம் ஒன்று, காலத்தின் மதிப்பு. காலம் என்பது மீளாத பங்கு. நியூயார்க் பல்கலைக்கழக ஆய்வு, நாளொன்றுக்கு மூன்று மணி நேரம் தூரிகைக்கு வெளியே செல்லும் சமூக ஊடகப் பழக்கம் ஆண்டு முடிவில் சுமார் எண்பது நாட்கள் சுழற்றுகிறது என்று காட்டுகிறது. இப்போதிருந்து ஒரு மணி நேரம் கூட பயனுற நோக்கில் செலவிட ஆரம்பித்தால் பத்து வருடங்களில் உங்கள் திறன் தொகை பெருமானம் இருபத்தி ஐந்து சதவிகிதம் உயர வாய்ப்பு இருக்கிறது. நேரம் பயனாளன் என்பதை மனப்பாடமாக்குங்கள். கடிகாரம் ஒரு சுற்றம் போகும்போது நீங்கள் பகிரத் தொடங்கிய அறிவு அல்லது உருவாக்கிய சிறு திட்டம் பரிணாமம் பெறும் விதத்தை கண்ணாரி கண்டால் ஒவ்வொரு நொடியும் ஒரு விதை போல பயிரிடத் தொடங்குவீர்கள். பாடம் இரண்டு, உடல் நலம் முதன்மை. உயிரணுக்களின் வீழ்ச்சி வேகத்தை பெருக்குவது மூலமாக சிறு அலட்சியம் கூட பத்து வருடங்களில் சுழற்ற முடியாத பிழைக்கு நம்மை இட்டு செலுத்தும். உலக சுகாதார அமைப்புக்கான புள்ளி விவரம், நாற்பத்து ஐந்து வயதுக்கு மேல் நடைப்பயிற்சியை தினமும் அரை மணி நேரம் வைப்பவர் இதய தொற்று வாய்ப்பு முப்பது சதவிகிதம் குறைகின்றது என நிரூபிக்கிறது. உடலை என்னவென்று போற்றினாலும் அதுதான் நம் பண்பாட்டு நூலகம். அதை விட்டு புறப்பட முடியாது. பாடம் மூன்று, உறவுகளின் நெகிழ்ச்சி. ஹார்வர்ட் நீண்டகால மகிழ்ச்சியியல் கண்காணிப்பு ஆய்வு, நெருக்கமான உறவு வலையமைப்பு கொண்டவர்கள் மென்மேலும் ஆரோக்கியமடைந்து மன அழுத்தக் குறைவு பெறுவதாக சுட்டிக்காட்டியது. நம்முடைய பணம், கணக்கு, பதவி இவை அனிச்சையாக விலகும் போது நம்மை தாங்கும் கயிறு நண்பர்களும் குடும்பமும் தான். உறவு ஓர் முடிச்சல்ல, அது ஒவ்வொரு நாளும் வண்ணம் பூசையப்பட்ட கயிறு. பாடம் நான்கு, தோல்வியை தோளிட்டு அணைத்தல். நாம் சாதிக்கத் தவறும் ஒவ்வொரு முயற்சியுமே கொண்டு வந்து தருவது ஒரு சின்ன ஆய்வறிக்கை. தன்னம்பிக்கை உளவியல் முனைவர் என்கிற பெண் பேராசிரியர் செய்கிற குறிப்பு, தோல்வியை அனுபவித்த மாணவர்கள் அதை வகுப்பரங்க ஆய்வாக எழுதி பகிர்ந்து கொண்ட போது அடுத்தடுத்த முயற்சிகளிலும் அவர்கள் இதே போன்ற முன்னேற்றத்தை அடைந்தனர். தோல்வி செய்த சோதனையை தற்காலிகமாக வைக்கும் பகுப்பாய்வு வெற்றியின் பாகம் மட்டுமே. பாடம் ஐந்து, பணத்தின் உண்மைச் சொல். பணம் ஒரு உத்தரவாதக் கருவி, ஆனாலும் பொருள் வெற்றியின் மொத்த மதிப்பு அல்ல. பிறப்பிடம், கல்வி, உழைப்பு மூன்றையும் ஒப்பிடுகையில் செல்வாக்கு அல்லது சந்தர்ப்பம் உடையவர்கள் கூட மேலதிக பணப்படுப்பை அகமதிப்பிற்கு மட்டுமே செலவிடுவதை துறையறிஞர்கள் கண்டறிந்தனர். பணம் இருக்கும்போது ஒழுக்கம், கையிருப்பு, மனநிம்மதி ஆகியவற்றை மையமாக்கும் பண்பே உங்கள் உண்மை வளம். பாடம் ஆறு, மாற்றமே ஒரே நிலை. உலகின் முதன்மை சிற்பி மாற்றம். தொழில்நுட்பம் தொழில்துறை நீடுரு நேரம் மெதுவாக மாறியது. இப்போ வளைவு புயல் போல மாறுகிறது. கூகுள் ஆய்வு: பத்து வருடங்களுக்கு முன் இருக்காத தொழில் வகைகள் இன்று பத்து பங்கு அதிகமாகியுள்ளன. கற்றல் மட்டும் கடைசி மூச்சுவரை தொடரும் வேலை. அது இல்லாமல் பாதியில் நிற்கிற இளைப்பாறுதல் ஓர் மதிப்பிழப்பு. பாடம் ஏழு, பிரார்த்தனையும் தியானமும். மனதின் வழக்கில் சற்றே மனக்கலக்கம் கூட எரிதகுதி. தியானம் அல்லது பிரார்த்தனை நரம்பழுத்த அலைகளை குறைத்து ஒருங்கிணைந்த கவனத்தை ஊட்டுகிறது. எம் ஆர் ஐ புள்ளி விவரம்: வாரத்தில் மூன்று நாள் பத்து நிமிடம் மூச்சு பயிற்சி செய்தோர் அமிக்டலா துல்லியம் குறைந்தது என காட்டியது. இதுவே பயம், பதற்றத்தை கடைந்து விடைக்கும் தத்து. பாடம் எட்டு, நன்றியுணர்வு. ஒவ்வொரு இரவையும் மூன்று நன்மைகளை குறித்து எழுதும் நன்றி டைப் ஒழுக்கம் மனநிலையை எழுபது நாள் இடைவெளியில் பதினெட்டு சதவிகிதம் மேம்படுத்துகிறது என்றது புது கலிபோர்னியா ஆய்வு. நல் நினைவு, நல் உறவு, நன்னின்றி சொல்வது என்பதை மூளை பாசாரிகளின் பாலம் எனக் கூறுவர். பாடம் ஒன்பது, தன்னிடம் தந்த கட்டுப்பாடு. தா டிசிப்ளினா என்பதே உழைப்பு வெற்றியின் தனியா நாணயம். நோட்டா இழுக்கின்ற சொந்த வார்த்தை பலன்கள் மன வெளிப்பாட்டை மென்மையாக்கும் என்கிற சந்திரா ஆய்வுக்குழு விளக்குகிறது. ஒவ்வொரு வெற்றி கதையிலும் வரும் அவன் தினமும் ஏழு மணிக்கு எழுவர் என்பதே பெரிய பாடம். பாடம் பத்து, மகிழ்ச்சி என்பது சிறு காரியம். பெரிய இலக்கு நிறைவேறும் வரை காத்திருந்தால் பயணமே உலர்ந்துவிடும். பத்து நிமிட நடைப்பயிற்சி, அங்காடி வாப்பாடு, எளிய உதவ சுண்டால், பசுமை தோட்டம் போன்ற சிறு நிகழ்வுகள் திருப்திக்கதிராக மதிப்பிடப்பட்டுள்ளன. ஏழு நாட்களில் இக்கூட்டுச் செய்திகள் இணைந்து மனத்தின் எண்ணமை எண்ணிக்கையாளும். காலத்தின் மதிப்பு, உடல்நலம், உறவுகள், தோல்வியறிதல், பணுணர்வு, தொடர்ச்சி மாற்றம், தியானம், நன்றியுணர்வு, தன்னுயிர் கட்டுப்பாடு, சிறு மகிழ்ச்சி இவையெல்லாம் தித்திக்கும் தேநீர் போல ஒரே முடுக்கில் குடிக்க முடியாது. ஆனால் தினம் தினம் சிந்தை, செயல், சொல் ஆகியவற்றில் ஒரு சிறு திருத்தம் செய்தால் காணாமல் போன பெரும்பாலான மகிழ்ச்சி உங்களை தேடி வரும்.
கேள்வி: இந்த பத்து பாடங்களிலேயே இன்று முதல் நடைபயிற்சி செய்யப் போகிற ஒன்று எது? கீழே கருத்தில் பகிர்ந்தால் உங்கள் பயணத்திற்கு நான் வாழ்த்துச் சொல்லிக் கொண்டு கீழ்த்தொடர்புடைய வீடியோக்களை இரண்டு வாரத்திற்குள் உருவாக்குவேன். வீடியோ உங்களுக்கு பயனடைந்தது என்றால் விருப்பம் கொடுக்கவும். அடுத்த கட்ட வீடியோ பயணம் தொடர சேனலை பதிவு செய்து மணி அறிகுறி அழுத்தவும். மனமும் வாழ்க்கையும் ஒவ்வொரு நாளும் புதிய பாடம் கற்றுக்கொண்டு ஜொலிக்கட்டும்.